Friends, welcome to my channel. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று இந்த அகமதாபாத்தில் உள்ள ஏற்பட்ட அந்த விபத்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக காணப்படுகிறது. பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற லண்டன் சென்ற அந்த விமானம் புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ரொம்ப வேதனையாக அளிக்கிறது. கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணித்திருக்கிறாங்க. அவங்க எதுக்காக புறப்பட்டாங்க, எதுக்காக போனாங்க, எதுக்காக வந்தாங்க அப்படிங்கெல்லாம் ஒரு வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். யூடியூப்பில் பார்க்கும்போது சொல்கிறாங்க, ஒரு சிலர் ஃபேமிலியாக செட்டில் ஆகிறதுக்காக போயிருந்திருக்காங்க, ஒரு சிலர் படிக்கிறதுக்காக போயிருந்திருக்காங்க, ஒரு சிலர் வந்து டூரிஸ்ட்டுக்காக வந்துட்டு போயிருக்கலாம். இன்னும் மக்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருக்காங்க, போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு அகோர விபத்து மிகவும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையாக காணப்படுகிறது. இது நமக்கு மட்டுமல்ல, அதை வீடியோ பார்க்குறவங்க மட்டுமல்ல, அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க மிகவும் ரொம்ப துயரத்தில் இருப்பாங்க. ஒரு கணவனை இழந்து, மனைவி இழந்து, பிள்ளைகளை இழந்து, குடும்பத்தை யாரையும் பார்க்க முடியாமல் அப்படிலாம் நிறையா கஷ்டமான ஒரு சூழ்நிலை, தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விபத்து. இது வந்து ஏதோ தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் இது வந்து நம்ம சரி செய்து, என்னுடைய கருத்துன்னு சொல்லப்போனால், இது வந்து விமானம் இயங்குவதற்கு முன்னாடியே ஏற்கனவே ஒரு ஒரு சோதனை ஓட்டம் மாதிரி கூட இதை ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப் போயிட்டு கூட அடுத்து கூட இந்த மாதிரி பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அதனால் இந்த மாதிரி விபத்துகள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படி என்று நான் விரும்புகிறேன். அதுக்குரிய அந்த எக்யூப்மெண்ட்டு, அதனுடைய இதுக்குன்னு நிறையா ஆட்கள் இருப்பாங்க, இதை பார்வையிடுறது, அது ஒருங்கிணைப்பாளர் எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதுக்கு ஒரு இது போல் விபத்துகள் இனிமேல் நடக்காதபடிக்கு அவங்க தான் பார்த்துக்கிறணும். ஓகே, என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Okay, bye.